ஆரல்வாய்மொழி அருகே ஆம்னி பஸ் மோதி கொத்தனார் பலி. திருநெல்வேலி மாவட்டம் பணக்குடி பகுதியைச் சேர்ந்தவர் தேவ சகாய பிரின்ஸ், வயது 39, கொத்தனார். இவர் நேற்று இரவு தனது நண்பரின் மோட்டார் சைக்கிளை அவரிடம் ஒப்படைப்பதற்காக பணகுடியிலிருந்து ஆரல்வாய்மொழி நோக்கி வந்து கொண்டிருந்தார். அப்போது முப்பந்தல் அருகே வந்து கொண்டிருந்தபோது, அந்த வழியாக வந்த ஆம்னி பஸ் ஒன்று தேவ சகாயபிரின்சின் மோட்டார் சைக்கிள் மீது மோதியது. இதில் தூக்கி வீசப்பட்ட அவருக்கு தலை மற்றும் உடல் பகுதியில் பலத்த காயம் ஏற்பட்டது. பின்னர் சிறிது நேரத்தில் அவர் சம்பவ இடத்திலேயே பலியானார். இதனிடையே தேவ சகாயபிரின்ஸ் மீது மோதிய ஆம்னி பஸ் நிற்காமல் சென்றுவிட்டது. தொடர்ந்து இந்த விபத்து குறித்து ஆரல்வாய்மொழி போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. உடனே போலீசார் சம்பவ இடத்துக்கு விரைந்து வந்து விசாரணை நடத்தினார்கள். பின்னர் பிணமாக கிடந்த தேவ சகாய பிரின்சின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பலியான தேவ சகாயபிரின்சிற்கு நந்தினி என்ற மனைவியும் 2 மகன்களும் உள்ளனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து நிற்காமல் சென்ற ஆம்னி பஸ்ஸை தேடி வருகின்றனர்.